அங்க போய் ஒரு பத்து நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி.
மற்றவர்களெல்லாம் எட்டு நிமிடம் தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். தங்கை பத்து நிமிடம் கூட ரெண்டு நிமிடம் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள்.
அக்கா காளியம்மாள் வந்து இப்படி பேசும்போது தான் நினச்சேன், அக்கா காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியே போயிடுவாங்க, அண்ணன் சீமானு கண்டிப்பாக துரோகம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி விஷயங்கள் தான் இப்போ வந்து நடந்திருக்குது. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் நச்சுன்னு சொல்லி பதில் கொடுத்துருக்காரு. இதுக்கெல்லாம் பின்னணியில் வந்து வெற்றிக்குமரன் அப்படிங்கிற ஒரு திமுக லாபி டீம் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி இந்த காணொலியில் விரிவாக பார்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி நாம் தமிழர் கட்சியிலேருந்து யார் யார் வெளியே போனாங்க, என்னென்ன காரணம், திருச்சி பிரபு வெளியே போனதுக்கு என்ன காரணம், சஞ்சீவ்நாதன் அம்மையப்பன் இவங்களாம் வெளியே போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பேசியிருப்போம். அதை தொடர்ந்து அக்கா காளியம்மாள் வந்து வெளியே போகிறாங்க வெளியே போகிறாங்கன்னு சொல்லி பல வாரம் நியூஸ் வந்தால் கூட அண்ணன் பிசின்னு பேசுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அண்ணன் வந்து அண்ணனுக்கு அண்ணனுக்கும் காளியம்மாளுக்காளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமாதானம் பேசி அக்கா காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சியிலே தொடருவாங்க அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் தான் வந்து நம்மளுமே அப்போல்லாம் பேசியிருந்தோம். எல்லாரும் அப்படி தான் நினச்சிருந்தோம், அக்கா காளியம்மாள் வந்து கட்சி விட்டு போகக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ வர நியூஸ் என்ன தெரியுமா, அது இந்த மேடையில் அக்கா காளியம்மாள் பேசின பேச்சிருக்கே, அப்போயே எனக்கு தெரியும் அக்கா காளியம்மாள் கண்டிப்பாக நான் சீமானுக்கு துரோகம் செய்ய துரோகம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு சினிமா டேரக்டராக இருந்தார். அப்படியே இருந்திருந்தால் அவரோட வாழ்க்கை வந்து அரசியல் வாழ்க்கை வந்து நிலை பெற்றிருக்காது. அவர் தலைவரை போய் ஒரு பத்து நிமிஷம் சந்திச்சார், பத்து நிமிஷம் சந்திச்சார், அதனால் அவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து நிலை பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் வந்து பேசினாங்க. அப்போயே நினச்சேன் துரோகியாக மாறுறாங்க அக்கா அப்படின்னு சொல்லி. அதே மேடையில் அண்ணன் சீமான் அவர்களும் பதிலடி வந்து கொடுத்துருப்பாரு. நான் பத்து நிமிஷம் சந்திக்க கிடையாது, நான் எதுக்கு போனேன் அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் சினிமா டைரக்டர் அப்படிங்கிற முறையில் சினிமா அந்த இது பண்ணுறனால அந்த காரணத்தை பயன்படுத்திட்டு நான் போனேன், மற்றவங்களாம் வந்து எட்டு நிமிஷம்னாங்க, தங்கை வந்து பத்து நிமிஷங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மேடையிலே பதில் வந்து கொடுத்துருப்பாரு அண்ணன் சீமான். அப்போ இருந்தே வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து கட்சி விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு என்ன அப்பட்டமாக தெரியுது. அதனால தான் இந்த ஈரோடு எலெக்ஷன்லாம் வந்து அக்கா வரலை. அப்படி பார்க்கும்போது இப்போது ஒரு கும்பல் வந்து என்னென்னா நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பிளான் போட்டே இருக்காங்க. அதில் மெயினான ஆள் இந்த வெற்றிக்குமரன் அப்படிங்கிற நபர் தான். அண்ணன் சீமான் அவர்கள் பேசின அண்ணன் சீமான் வந்து வந்து அக்கா காளியம்மாளை பிசுறு அப்படின்ட்டாருன்னு ஒரு போலியான ஒரு ஆடியை வந்து சித்தரித்து கொடுத்தது இந்த வெற்றிக்குமரன் அப்படிங்கிற நபர். இந்த வெற்றிக்குமரன் அப்படிங்கிற நபர் தான் நத்தம் சிவசங்கரன் வந்து நாம் தமிழர் கட்சியோட எவ்வளோ பெரிய ஆளுமை, அவர் வந்து கட்சி விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இங்கே கனிமவள கொள்ளையர்களால் பாதிக்கப்பட்டு சிறையில் இருந்தப்போ அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட பொய்யா சொல்லி அவருக்கு ஒரு அறிக்கை கூட கொடுக்காம வச்சுருந்தார் இந்த வெற்றிக்குமரனை. அந்த வெற்றிக்குமரன் பின்னணியில் தான் செயல்படுறாங்க அக்கா அப்படிங்கிற ஒரு தகவலும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு மக்களே. ஏன்னா இந்த ஜெகதீச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு நபர் அவருமே வந்து பார்த்திங்கன்னா சீமானோட எத்தனை இருபத்தஞ்சி வருஷம் இருந்துட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆனால் சீம் கட்சியில் எலெக்ஷனுக்கு மட்டும் நிற்க வந்துடுவார், கள்ளக்குறிச்சி எலெக்ஷனில் மட்டும் நிற்க வந்துடுவார். மற்றபடி கட்சிக்காக ஒரு துரும்பு கூட கிள்ளி போட மாட்டார். சரி ஜெகதீச பாண்டியன் நம்மாள் ஆனால் சீமானோட இருக்கிறவரா அப்படின்னு நம்மளும் இருந்தோம். ஆனால் அப்போ அப்போ அப்படிப்பட்ட ஜெகதீச பாண்டியனை ஆனால் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசுகிறது வன்மையாக கண்டிக்கிறேன், எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி துரோகத்தை பண்ணார். அதே மாதிரி ஒரு வேலையை தான் அக்கா வெற்றிக்குமரன் பின்னணியிலேருந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. சரி, அண்ணன் இதுக்கு வந்து என்ன பதில் சொல்லுங்க அப்படின்னா, வேற ஒன்றும் இல்லை, பிசிறு தானே, போனால் போயிட்டு போகுது அப்படின்ட்டாராமா ஒரே வார்த்தையில். அதாவது இந்த மாதிரி பிசிறுகள் வந்து என்னென்னா அண்ணன் சீமான் அவர்களை வச்சு வளர்ந்துக்கிட்டு ஓரளவுக்கு பெரிய ஆள் ஆகிக்கிட்டு, இதே திமுக அக்கா காளியம்மாள் போயிருந்தாலோ, வெற்றிக்குமரன் போயிருந்தாலோ, ராஜீவ்காந்தி போயிருந்தாலோ ஒரு ஆளாக வந்து மதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அண்ணன் சீமான் அவர்களோடு இருந்து தன்னை வளர்த்து கொண்டு தனக்கு தேவையானதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் ஏதாவது அண்ணன் இப்படி ஏதோ பேசிட்டாரு, ஏதோ வச்சுட்டாரு, பிசிறுங்கிறத அண்ணன் சொல்லலை, சொல்லிட்டேன் சொன்னேங்கிறாரு, ஆனாலும் அவர் அந்த கோவத்தில் தான் சொன்னார் அப்படிங்கிறதா ஃபேக்ட்டு. அப்படி இருக்கும்போது அக்கா வந்து அண்ணனே காலி பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா அப்புறம் என்ன பண்ண முடியும், அவ்வளோதான். நம்ம இதுக்கு மேலே அக்காவுக்கு வந்து முட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவங்கெல்லாம் வெளியே போனால் போட்டுங்க, போயிட்டே இருக்கட்டும். கட்சியில் வந்து புதுசு புதுசாக ஆட்கள் வருவாங்க, கட்சியை வளர்க்குறதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது, அதை பார்க்கலாம். இவங்கெல்லாம் வந்து அண்ணன் சீமான் அவர்களை வச்சு வளர்ந்துக்கிட்டு அங்கிட்டு போவாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியுது. பார்க்கலாம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.